குறித்து மிக லேசாக பேச தொடங்கினார். தொடங்கிய உடனேயே மிக கடுமையான எதிர்வினைகளை முன்வைத்தீர்கள், அவர் வரவே கூடாது என்பது போல. ஆனால் கமலஹாசன் வருகின்ற பொழுது அவர் வரலாமே, வந்தா என்ன தப்பு, நாங்க வரவேற்கிறோம், ஆனால் அவர் திமுகவை ஆதரித்தால் அப்பொழுது நாங்கள் எதிர்ப்போம், இது போன்ற வாதங்களை தான் வைக்கிறீங்க. ரஜினிகாந்துக்கு ஒரு விதமான பார்வையும் கமலஹாசனுக்கு ஒரு விதமான பார்வையும் நாம் தமிழர் கட்சி வைக்கிறதா?
இல்ல, பொதுவா இந்த ரஜினிகாந்த் ஆகட்டும் அல்லது ஒரு ஐயா கமலஹாசன் அவர்களாகட்டும், இவங்க அரசியலுக்கு வருவதை வந்து நாம் தமிழர் கட்சி ஒரே நேர்கோட்டில் பொருத்தி பார்க்க விரும்பல. என்னன்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில ரஜினிகாந்த் அவர்கள் திரு பால் தாக்கரே அவர்களை சந்தித்துவிட்டு நான் மராட்டியன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன் என்று பேசிய ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி ஒன்றை ஆரம்பித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக விருப்பப்படுகிறார் என்கிற விஷயத்தை நாங்கள் மறுத்தோம். நாங்கள் அப்பவே அதை தெளிவாக சொல்லியிருந்தோம். ரஜினிகாந்த் அவர்கள் பாரதிய ஜனதாலேயோ காங்கிரஸ் கட்சியிலேயோ ஏன் நாம் தமிழர் கட்சியிலேயோ கூட இணைந்து செயல்பட்டார் என்று சொன்னால் அதை நாங்கள் வரவேற்பதாகத்தான் சொல்லியிருந்தோம். இப்ப கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்னும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி என்ன சொல்றாருன்னு இது வரைக்கும் எங்களுக்கும் புரியல. அவர் வந்து தான் ஏற்கனவே அரசியலில் இருப்பதாகத்தான் ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது ஒவ்வொரு மனிதரையும் அரசியலுக்கு வரலாம் வரக்கூடாது என்று சொல்லுகிற வேலையை நாங்க செய்யல. அது ஒரு ஜனநாயக உரிமைங்கிற அடிப்படையில் அவர் வரலாம். எங்களுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழர் நாட்டை மற்ற எல்லா மாநிலங்களும் அவர் மாநிலத்தை சார்ந்தவர் ஆண்டு கொள்வதைப் போல தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் ரஜினியை வந்து வர வேண்டாம் என்று ஒரு கோரிக்கையை வைத்தோம். அதை நாங்க தொடர்ந்து அதை வலியுறுத்தினோம். இப்போ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் தான் ஏற்கனவே அரசியல் இருக்கிறேங்கிறாரு. அவர் எல்லாரோடும் சேர்ந்து அவரும் அரசியல் இருப்பதில் எங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை. ஆனால் ஊழலை எதிர்க்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை நாங்கள் வரவேற்கிறோம். 50 ஆண்டுகளாக, அரை நூற்றாண்டு காலமாக 1967 தொடங்கிய திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி தொடர்ச்சியாக ஊழலை இந்த மண்ணிலே நடத்தி இருக்கிறது என்பது மக்கள் அறிந்த செய்திதான். ஐயா அப்பா அவர்கள் கூட பேசுகிற போது சொன்னார், நாங்க எங்க ஊழல் பண்ணியிருக்கிறோம் என்று கேட்டார். ஆனா அண்ணன் மயில்சாமி அவர்கள் பேசுகிற போது தெளிவாக குறிப்பிட்டு சொன்னார், ஏற்கனவே நடந்த தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார் என்று. செய்யவே இல்லை, தவறே செய்யாதவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்டாங்கிற கேள்வி மக்களுக்கு வருமா வராது?
மன்னிப்பு கிடையாது, தவறுகள் நடந்திருக்கு, சரி
வருத்தம் வருத்தம்.
எனவே அது
செய்திருக்கிறோம்,
சரி சரி
வந்து
இனிமேல் நடக்காது.
அதான் சரி செய்து கொள்கிறோம் என்று சொல்றார் என்றுதான் அதைத்தான் நான் சொல்றேன். தவறு செய்திருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். தவறே செய்யாதவர் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அண்ணன் மயில்சாமி அண்ணன் அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்து கமல் அவர்களினுடைய கருத்தாக இருந்தால் அதை கவனத்திலே கொள்ள வேண்டும், அதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
தவறுனா ஒரு பெரிய இயக்கம் யாராவது தவறு பண்ணிருப்பாங்க, அந்த அடிப்படையில நம்ம அதை எடுத்துக்கணும்.
அண்ணன் மயில்சாமி அவர்கள் சொல்லுகிறார், அவர் தான் வந்து தவறுக்கு வருந்துகிறேன், மறுபடியும் நடக்காதுன்னு சொல்லிட்டார்ல, அதை விட்டுறணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஐயா கமலஹாசன் அவர்களுடைய கருத்தாக இருந்தது என்று சொன்னால் தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கே அந்த சந்தேகம் வருது, ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வந்து ஒரு பார்வையிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் ஒரு பார்வையிலையும் பார்க்கிறார் என்கிற சந்தேகம் வருதே ஒழிய, மற்றபடி கமலஹாசன் அவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வருவதாக சொல்லப்படுகிற கருத்து என்பது எங்களுடைய பார்வையில் ரஜினி ஆகட்டும் ஐயா கமல் ஆகட்டும் இவர்கள் அரசியலுக்கு கொண்டு வருவது மற்ற இருக்கிற இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளை மூடி மறைப்பதற்கான செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நெடுவாசல்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கதிராமங்கலத்திலே போராடியவர்கள் கைது செய்யப்பட்டு எல்லாரும் குண்டர் சட்டத்திலே கைது செய்யப்பட்டு உள்ளடக்கப்படுறாங்க. எதற்காக என்றே தெரியாமல் இன்றைக்கு தங்கச்சி வளர்மதி அவர்கள் குண்டர் சட்டத்திலே அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்கே எங்கள் தம்பி சந்தோஷ்குமார், ஐயா பேராசிரியர் ஜெயக்குமார், எல்லாரும் இப்படி தொடர்ச்சியா கைது செய்துட்டு இருக்காங்க. இதை விவாதத்திற்குள்ளே கொண்டு வராமல் மக்கள் இதை பற்றி யோசிப்பதற்கே வழிவிடாம செய்யறாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொடர்ச்சியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாகத்தான் நாங்க பாக்குறோம். நீங்க பண மதிப்பில இழப்பு அந்த திட்டம் வந்த போது, அந்த அறிவிப்பு வந்த போது இதே மாதிரியான பிரச்சனைகளை எல்லா பக்கம் கிளப்பி விட்டே இருந்தாங்க. அப்ப மக்கள் அதையே விவாதிச்சுட்டு இருந்தாங்க. இது விவாத பொருளாகவே மாறல. இப்ப இந்தியா முழுவதையும் பாதிக்கிற ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்திவிட்டு அந்த ஜிஎஸ்டினால் எத்தனையோ பேர் வாழ்விழந்து நிற்கிற இந்த சூழலிலே இந்த போராட்டங்களை பின்தள்ளுவதற்கும் இது விவாத பொருளாகவே மாறாமல் போவதற்கும் இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, வாலண்டியரா வந்து பாரதிய ஜனதா கட்சி இதுல தன்னை இணைச்சு கொள்ளுதுன்னு நான் நினைக்கிறேன். கமலஹாசன் அவர்கள் அதிமுக பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. திடீர்னு இவங்க வந்து எதுக்காக பேசினாங்கன்னே தெரியலையே. அப்ப இவங்க ஏன் அதிமுக இவ்வளவு ஆதரவா போய் நிலைப்பாடு எடுத்தாங்கிறது புரியல. அப்ப இது வந்து பாரதிய ஜனதா கட்சி வழக்கமாக கடைபிடிக்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி.
இல்ல, அவங்க தான் தெளிவா சொல்றாங்களே.
மற்ற எல்லா பிரச்சனைகளையும் பின்தள்ளுவது, மற்ற எந்த பிரச்சனையும் விவாதத்திற்கு கொண்டு வராமல் செய்வது.
பாஜக இப்போ திரு சீனிவாசன் சொன்னார், முனைவர் சீனிவாசன் சுட்டிக்காட்டினார். இந்த இடத்துல கமலஹாசன் அவர்கள் தொடர்ச்சியாக ஹிந்து மதத்தை விமர்சித்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர். கமலஹாசனுடைய கொள்கையோடு கமலஹாசன் அதை சொல்றாரு, எஸ் அப்கோர்ஸ் என்னுடைய சட்ட கலர் தான் உங்களுக்கு பிரச்சனை, நான் கருப்பு சட்டை அணிந்திருக்கக்கூடியவன். அவர் தன்னுடைய பெரியாரியவாதியாக அடையாளப்படுத்துகிறார். அதனால் தான் ஹிந்துத்துவ அமைப்புகள் தன்னை எதிர்க்கின்றன என்பதை அவரும் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். அப்போ பாஜக கமலஹாசனை எதிர்ப்பதற்கான காரணிகளை புதிதாக ஒன்றும் தேடி கண்டுபிடிக்க வேண்டாமே.
இல்ல, அது இல்ல பிரச்சனை இல்ல. நான் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அவரை சிவப்பு சட்டைக்காரன் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அவர் கருப்பு சட்டைக்காரன் என்பதை இப்பொழுது சொல்லி இருக்கிறார். இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்து தாராளமாக கமலஹாசன் எதிர்க்கட்டும். அரசியலிலே வருகிற போது அரசியல் கருத்திலே எதிர்த்தா பிரச்சனையே இல்லை, இங்க யாருக்குமே கேள்வி இல்லை. இப்ப ஐயா வீரமணி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கத்தான் போகிறது, ரெண்டு பேரும் எதிர்த்துக்குத்தான் போறாங்க, அதுல எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கமலஹாசன் ஒரு அரசியலுக்கு வருகிற போது அவருடைய அரசியல் கருத்தை இவர்கள் எதிர்க்கட்டும். ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் வர வேண்டும், ரஜினிகாந்த் அவர்கள் வந்தால் இந்த நாடு சுபிட்சமாகிவிடும், சொர்க்க பூமியாக மாறிவிடும் என்கிற அளவிற்கு பேசிக் கொண்டிருந்தவர்கள் கமலஹாசன் வரவே கூடாது என்று தன்னை தானா வந்து இணைத்துக் கொண்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்கிற போது ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இயல்பு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இப்ப நாங்க சொல்றோம், எங்களுக்கு தெளிவான நிலைப்பாடு இருக்கு, நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களோ ஏற்றுக்கொள்ளல, தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற தெளிவான நிலைப்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் ரஜினிகாந்த் அவர்களை மறுத்தோம், கமலஹாசன் அவர்கள் வருவது குறித்து கவலை இல்லைன்னு சொல்றோம். இவர்கள் என்ன அடிப்படையிலே இதை பேசுகிறாங்க? இவங்களுக்கு இந்துத்துவா கொள்கைக்கு அவர் எதிரானவர் என்று சொன்னால் அவர் இந்துத்துவாவுக்கு எதிராக பேசுகிற போது இவர்கள் இதை எதிர்வினையாற்றட்டும், அதுல தவறு கிடையாது. ஊழலை அவர் எதிர்த்து பேசுகிற போது இவங்க ஏன் போய் திடீர்னு ஒரு கருத்தை சொன்னாங்க? அப்ப இதை ஒரு விவாதமாக்க முயற்சி பண்றாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய விவாதமாக கொண்டு போனா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசால் ஏற்பட்டிருக்கிற அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. அது மட்டும் இல்லாமல் செந்தில், நான் ஒரே செய்தி முடிச்சிடறேன். 2009க்கு பிறகு ஒரு அறிவுபூர்வமான அரசியல் தமிழர் நாட்டிலே வந்து கொண்டிருக்கிறது. அது மாணவர்கள், இளைஞர்கள் பொது முழுமையாக அரசியலிலே ஈடுபடுகிற ஒரு காலகட்டம் கணிக்கிறது. இந்த அரசியல் களத்தை சூறையாடுவதற்கான வேலைதான் தொடர்ச்சியாக நடிகர்களை வைத்து இவர் வரலாமா அவர் வரலாமா இதுவா அதுவா என்கிற விவாதங்கள் நடப்பதே அதற்கான ஒரு வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு அறிவுபூர்வமான இளைஞர் அரசியல், மாற்று அரசியல் இந்த மண்ணில் வந்துவிடாமல் தடுப்பதற்கான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
சார், நாம் மீண்டும் வருகிறோம். திரு மயில்சாமி அவர்கள் அவர் சொன்ன மாதிரி அவர் சொல்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு.
மற்றபடி கமலஹாசன் அவர்கள் வரலாம், அவர் அரசியல் செய்கிறார்னா அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது அரசியல் ரீதியாக அவரை சந்திப்போம்.